இதனை உன்னதமான செய்திதனை அனைவருக்கும் பகிர்ந்து தேவாதி தேவர்கள் வந்து தவம் இருக்க காத்திருக்கின்ற அற்புத தலம் அது என்கின்ற நிலைதனையும் கூறி கொடுக்கப்படாத வழங்கப்படாத அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புத பேழை வழியாக சிவசித்த உயர் ஞான பொக்கிஷத்தின் வழியாக உயர்வான உரைகளையெல்லாம் உன்னதமான உரைகளையெல்லாம் இறை அமர்ந்து நிகழ்த்திய உரைகளையெல்லாம் இறை சித்தன் அமர்ந்து நிகழ்த்திய உரைகளையெல்லாம் கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த கண்டுணர்ந்த மக்களையெல்லாம் உயர்வாக அற்புதமாக பணிந்து நின்று நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையில் நிகழ்வது அனைத்தும் இறை செயலே, சித்தர்களே அங்கிருந்து நிகழ்த்துகிறார்கள் என்கின்ற பேர் உண்மையை புரிந்து கொள்ளும் போதே உங்களிலிருந்து வினை நிலைகள் படிப்படியாக அகன்று சென்று நல் ஞான நிலைகள் உங்களுக்குள் குடி புகுகின்றது என்கிறதை கூறி அற்புதமான அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற உன்னதமான உயர்வான உத்தமமான உயர் நிலையிலே பகிரப்படுகின்ற அத்தகைய நிலைதனை கண்டு இகலோகத்திலே தன் கரங்களிலே வைத்திருக்கின்ற பறை சாற்று நிலைகளிலே கண்டுணரும் போது பார்த்துணரும் போது கொண்டுணரும் போது அதன் வழி நடக்கும்போது இறை சபைக்கு வராத நிலைகளும் அவர்கள் இறை சபை சீடர்களே என கூறி அற்புதமாக சற்சங்க நிகழ்வு நடைபெறி அற்புதமாக ஆனந்த கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமகனாரை உணவுண்ண அகத்தியன் வந்து அகமகிழ்ந்து உணவுண்ணும் போது அத்துணை கணங்களும் அகத்தியனுக்குள்ளிருந்து அற்புதமாக உணவுண்ணும் போதிலே காண்கின்ற மாந்தர்கள் வினைகள் வேறறுக்கப்படுகின்றன என்கின்ற நிலைதனையும் கூறி உயர்வாக உன்னதமாக உத்தமமாக சத்தியமாக நித்தியமாக நிரசனமாக நிகழ்கின்ற இறை நிலைகள் யாவும் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளுக்காக வழங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட 11,000 யுகமாக தவம் இருந்த நிலைக்காக சிவநிலைக்காக சித்தபெரு நிலைக்காக அகத்திய மகா நிலைக்காக வழங்கப்பட்ட அற்புதமான சபையிலே இருந்து பயணம் மேற்கொண்டு அரும்பயணம் பெரும்பயணம் பெருமகா இறை பயணம் மேற்கொண்டு இறை தொடர்பாளர்களை இறை சீடர்களை இறை நோக்கி பயணப்படுகின்ற நல் ஞான பெரு வழி நோக்கி பயணப்படுகின்ற சித்தர்களின் தேடலிலே இருக்கின்ற அனைவருக்கும் வரமருளும் நிலையாக இத்தகைய நல் நிலை நடந்தேறியது என்கின்ற உயர் சூட்சமத்தையும் உரைத்து அகத்தியத்தை அற்புதத்தை ஜெகமகா சித்தனை ஜெகதீசனை உணவருந்து அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகதீசா.
ஓம் அகத்தீசாய நமக. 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 சிவாய நமக. சிவாய நமக. நமச்சிவாய. நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
ஈடு இணையில்லா பெருமகா ஆற்றல் நிலை கொண்டுள்ள சபைதனிலிருந்து யுகமாற்ற நிகழ்வு நற்பயணமாய் சற்சங்க பெரும் பயணம் ஏற்படுத்தி ஆற்றல் கொண்டு இல் சபைதனில் இக்கிளை சபையின் சீடரான இல் சபைதனில் நடந்தேறுகின்ற அற்புத சற்சங்கம பெருவிழாவிற்கு சித்தர்களின் சங்கம ஒருமித்த நிலையாய் அமர்ந்து அரசாளும் அற்புத சிவபெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அச்சபை ஆசானுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகளும் ஏற்றமுடன் நிலை பெற்ற அவன் சீடர்கள் யாவருக்கும் அருளாசிகளும் வழங்கி அற்புதமாய் அகத்தியன் அகமகிழ்வோடு எழுகின்றோம். நடுப்பகல் நிசி உணவருந்த எம்மோடு அருமாற்றல் கொண்ட சிவ சற்சங்கம நிகழ்வில் கலந்து கொண்ட கணங்களோடு என்றுரைத்த அகத்தியன் எழுகின்றோம் சிவ நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உண்பது போல் உண்டால் சீடன் செத்தான் என்று அறிவித்தார். உணவை.
பொரியல் அவியல் வைக்கலாம். இலைய அது ஐயா
போதும், போதும், போதும்.
சாமி.
கொஞ்சம் தயிர் விடுங்க, தயிர்.
ஐயா சாப்பாடு பஜ்ஜி சாப்பாடு.
இருக்கு.
தயிர் வேணுமான்னு
தயிர். தயிர்.
அதுன்னு சொல்கிறாங்க. சரவண பவா ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க. இல்லை, இன்னைக்கு தான் முருகப்பெருமான் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்களா? இன்னைக்கு பூரா வாங்க முருகப்பெருமான் போன அன்னைக்கு அது வந்து வள்ளி அன்னைக்கு இன்னைக்கு போன தண்ணி முருகப்பெருமான் தான். அவன் மட்டும் பாரு.
சீரரிசி எடுத்துட்டாங்க.
போன தண்ணி
பாயசம் எல்லாம்
முருகப்பெருமான்.
தம்பி.
செவ்வாழையை உரிச்சு வைங்க, ஓரமாக வச்சுக்கோங்க.
ஐயா,
பயப்படும் இருந்து
அது தெரியாம டம்ளர்ல வச்சுட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போதும் போதும் போதும்.
அரிசி கொஞ்சம் வைக்கணும்.
என்ன கூப்பிட்டாங்க, ஓரளவுக்கு வந்துட்டாங்களா?
கூப்பிட அளவுக்கு வந்துட்டாங்க.
பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கு இன்னைக்கு, சரியான புண்ணியம்.
எல்லாம் இறைவனோட செயல் தான். நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
பயப்பட வேண்டாம். இந்த உட்காந்து முதல்ல ஏதாவது தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு அப்படின்னு பயங்காட்டு, எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் பயங்காட்டு.
எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துட்டாங்க. திடீர்னு சொன்னவங்க கூட தெரிஞ்சவங்க கூட வந்துட்டாங்க. திடீர்னு நேற்றெல்லாம் பத்திரிக்கை பார்த்து தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்தாங்க.
வந்துட்டாங்களோ?
நாங்கள் சொல்லாதவங்களும் நிறைய பேர் வந்தாங்க. இங்கேயும் தெரிஞ்சவொடனே எல்லாம் வர நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல, அது மூலியமா சொன்னதும் இங்கேன்னு தெரிஞ்சோடனே நிறைய பேர் வந்தாங்க.
இல்லை, ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அப்படியா? எழுத விட்டாங்க.
அப்போவே நோட் கொடுத்தாங்க. ஆ வந்து பாயசம். ஆ அப்போவே நோட் கொடுத்துட்டாங்க எழுத சொல்லி. எடுத்துக்கிறாங்க. பேப்பர்
டஸ்ட்பின்லாம் கேட்குறீங்க, இருக்குது பாருங்க, அந்த பக்கெட்டில் போட்டுக்கலாம்.
எழுதியிருக்காங்களேண்ணா, நிறையா எழுதியிருக்காங்க.
பெருவிழாவில் பாம்பாட்டி சித்தன் ஒன்றாக அமர்ந்து அகத்தியனோடு மருதமலை திரு ஆற்றலை ஒன்றாய் வைத்து அமர்ந்திருக்கும் திருச்செந்திலகமதிலிருந்து பாம்பாட்டி உடன் வந்தமர்ந்து உணவருந்திய அற்புதமான நிலை சூட்சமமாய் நிகழ்ந்தேறியதை சூட்சம சீடர்கள் இயல்பு சீடர்கள் கண்டுகளித்த அற்புதமான ஆற்றல் பெருகி நிற்கும் இவ்வேளைதனில் இல் சபையினுடைய ஆற்றல் பெருகி நிற்கும் அற்புத சுழல் நிலவுகின்றதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
ஏற்புடைய நிலையாய் வேண்டுதல் நிலைகளெல்லாம் நல்வரமாகப் பெற்று இல்சபையில் நடந்தேறிய அற்புத சச்சங்க பெருவிழாவில் அவ்வரங்களெல்லாம் நிதர்சன நிலையாக சிவத்தின் கரங்களிலிருந்து அகத்தியன் கரத்தின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதை அகத்தியன் அறிவிக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சற்சங்கம நிகழ்வு துவங்குகின்ற அருமையான அப்பொழுதினிலே கர்ம வினைகள் வேறறுக்க தொடுக்கின்ற வினாதனை தொடுத்து சிவசபையை நாடி வந்து அமர்ந்து சரணாகதியோடு வலம் வருகின்ற பொழுது எத்தகைய பெரும் இடர் தரும் வினைகளையும் வேறறுக்கும் திருமுருகப் பெருமானின் வேல் பகிர்வு நிலையாய் இன்றைய வேல்தனை பெற்றுச் சென்று தம் இல்லத்தில் வைத்து வணங்குகின்ற பொழுது அவ்வேல் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தும் அத்துணை வினைகளையும் இன்று அகத்தியன் நல்லாசி வழங்கி சற்சங்க பெருவிழாவில் உணவு நிலைதனை அருந்தி அகத்தியன் சுப நிகழ்வாய் ஆசி வழங்கி எழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
உணவே மருந்தாகி நவ பாசான நிலைகள் கலந்திருக்கும் அற்புத ஆற்றல் பெறுகின்றன.